ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து முதல் திருவாய்மொழி. உண்மையான பக்தி இல்லாதிருக்கையிலும் பொய்யாக பேசிய தமக்கு பேரளித்தான் என்று பெருமானது பேரருளை பேசுதல். அர்த்தமாகுது உங்களுக்கு? என்கிட்ட உண்மையான பக்தி கிடையாது, இருந்தாலும் ஏதோ நல்ல வார்த்தை நான் சொல்லிட்டேன்னு எனக்கு பெருமான் பேரளித்தான் ஆழ்வார் சொல்கிறார். நாமெல்லாம் யார் நினச்சி பாருங்க. பாசனம் எப்படி இருக்குது? கையார் சக்கரத்து என் கருமாணிக்கமே என்னென்னு பொய்யே கைமை சொல்லி புறமே புறமே ஆடி மெய்யே பெற்றொழிந்தேன் விதிவாய்க்கின்னு காப்பார் ஆர் ஐயோ கண்ணபிரான் அறையோ இனி போனாலே. கையார் சக்கரத்து என் கருமாணிக்கமே என்னென்னு பொய்யே கைமை சொல்லி புறமே புறமே ஆடி மெய்யே பெற்றொழிந்தேன் விதிவாய்க்கின்னு காப்பார் ஆர் ஐயோ கண்ணபிரான் அறையோ இனி போனாலே. கையார் சக்கரத்து என் கருமாணிக்கமே என்னென்னு, சக்கராயுதத்தை கையில் ஏந்திய என்னுடைய கருமாணிக்கமே அப்படின்னு என்னன்னு பொய்யே கைமை சொல்லி, இதெல்லாம் என் கருமாணிக்கம் கொண்ட பக்தி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதனால் அது பொய். கைமை கைமை சொல்லி கபட வார்த்தைகளை சொல்லி, அந்த வார்த்தைக்கு அர்த்தமே கிடையாது, அதான் கைமை சொல்லி புறமே புறமே ஆடி. விஷயாந்தரங்களில் நான் ஜாலியாக தான் இருந்தேன், உலக விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டு இருந்தேன் ஜாலியாக. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? கையார் சக்கரத்து என் கருமாணிக்கமே என்னன்னு பொய்யே கைமை சொல்லி புறமே புறமே ஆடி. பொய்யே சொல்லுதல் வேற, கைமை வேற சொல்கிறது வேறு, கபடம் புரிஞ்சுல? அதான் கபடம்னா அது அந்த பொருள் இல்லாத வார்த்தை. I don't mean what I say. அந்த கைமை சொல்லி புறமே புறமே ஆடி, இதோடு இல்லை, உலக விஷயங்களையும் நான் என்னை ஈடுபடுத்தி கொண்டு இருந்த போது கூட மெய்யே பெற்றொழிந்தேன். மெய்யே பெற்றொழிந்தேன்னா உண்மையான பக்தி உடையவர்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அதெல்லாம் எனக்கு கிடைச்சிடுத்து. மெய்யன்பர் பெறும் பலனையே நான் பெற்றேன், அதான் மெய்யே பெற்றொழிந்தேன்.
விதிவாய்க்கின்னு, விதிவாய்க்கின்னு, விதினா பாக்கியம்னு சொல்லுவா. ஸோ பகவத் கிருபை என்கிற அந்த பாக்கியம் எனக்கு கிடைத்து விட்டது. காப்பாரார், இதை தடுக்கக்கூடியவர்கள் யாரும்? காப்பார் யார்? அர்த்தமாது அது மெய்யே பெற்றொழிந்தேன். உண்மையான அன்புடையவர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிட்டுமோ அவைகளெல்லாம் எனக்கு கிட்டின. விதிவாய்க்கின்னு காப்பாரார், பகவத் கிருபை, பெருமானுடைய அருள் என்கிற பாக்கியம் எனக்கு கிட்டிற்று. இதை யாரால் தடுக்க முடியும்? இப்போதான் கண்ணபிரான் அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். கண்ணபிரான் இனி போனால், இனி என்னை விட்டு போனால், உன் கிருபை எனக்கு பலிக்க பெற்றபின், இந்த மாதிரிலாம் உன்னுடைய கிருபையெல்லாம் நான் கொடுத்துட்டேன், உன்னுடைய அன்பையும் அருளையும் எனக்கு காட்டி அந்த பலன்களை எல்லாம் நான் அனுபவித்த பின் போனாலே, என்னை விட்டு நீ போக விரும்பினால் அறையோ ஐயோ. அறையோன்னா அந்த இடத்துல வேறு மாதிரி கூட அர்த்தம் பண்ணிக்கலாம், உனக்கு அடி விழுன்னு கூட புரிஞ்சுக்கலாம். ஐயோ சந்தோஷ குறிப்புன்னு எழுதியிருக்காருங்க. ஐயோ அறையோக்கு நீங்கள் பல விதமாக அர்த்தம் பண்ணிக்கலாம். ஏன்னா மித்ரபாவேன சம்பிராப்தம் நத்தியஜேயம் கதாச்சன அப்படின்னு ராமனுடைய வார்த்தை. நட்போட வந்து சேர்ந்தவனை நாம் ஒருபொழுதும் கைவிடக்கூடாது ராமனுடைய ஃபிலாசபி. அதனால் அந்த அறையோங்கிறது உன்னால் போக முடியாது. ஏன்னா கண்ணபிரானே உனி அப்படிப்பட்டவன், நட்போடு வந்தவனை நான் கைவிடேன் என்கிற ஒரு நியமம் உடையவன், அதனால் நான் விடமாட்டேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அறையோ அப்படின்னா உனக்கு அறகுழ விழலாம் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். ஐயோங்கிறது சந்தோஷம், சந்தோஷ மிகுதியினால் செய்கின்ற வார்த்தை ஐயோ. அர்த்தமாயிட்டா உங்களுக்கு? பாசனம் முடிக்கலாமா? கையார் சக்கரத்து என் கருமாணிக்கமே என்னென்னு பொய்யே கைமை சொல்லி புறமே புறமே ஆடி மெய்யே வெற்றொழிந்தேன் விதிவாய்க்கின்னு காப்பாரார். ஐயோ கண்ணபிரான் நரையோ இனி போனாலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.